எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம அருமையான badam milk recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப க்ரீமியாக இருக்கும். வாங்க இந்த Creamy Badam milk பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ன்னு பார்த்துடலாம். அடுப்புலங்க நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல் ஃபேட் க்ரீம் மில்க் வந்து 1 லிட்டர் வந்து சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாலை காய்ச்சிக்க போகிறோம். இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கிட்டத்தட்ட இங்கே 30 பாதாம் பருப்பு போல் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதனுடைய தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம காய்ச்சிட்டு இருக்க இந்த பாலில் கொஞ்சமாக நீங்கள் வந்து குங்குமப்பூ போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த குங்குமப்பூ பாலோடு சேர்த்து நமக்கு நல்லா வந்து கொதித்து கலர் வந்து மாறி வரும்.
நமக்கு வந்து கெட்டியாயிடும். நல்லா 1 லிட்டர் பால் ஊற்றி ஸ்டவ்
இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் பார்த்திங்கன்னா நம்ம 1 லிட்டர் சேர்த்துருந்தோம்.
குறைஞ்சிருச்சு.
இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிச்சுங்க.
இப்போ குறைஞ்சி வந்துருச்சு.
நமக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா பால் வந்து நமக்கு நல்லா திக்காகி ஒரு 700 ml வரைக்கும் குறைஞ்சி வரணும்.
குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள், நல்லா மையாக அரைச்சிட்டோம்.
அது மாதிரி வந்ததுன்னா நமக்கு இந்த க்ரீமியான badam milk கிடைக்கும்.
இதை வந்து பாலில் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு 700 ml வரைக்கும் நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பாதாம் பேஸ்ட்டை வந்து இந்த பாலில் சேர்த்துக்கிறோம்.
இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும்.
சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் போல் இது மாதிரி கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க.
பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிக்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் இதை கொதிக்க வச்சுக்க போகிறோம்.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது வந்து நல்லா வந்து நமக்கு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரும்.
கண்டிப்பாக பாதாம் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமாங்க 2லேருந்து 3 நிமிஷம் போல் அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஸ்வீட்னஸ்க்காக சுகர் சேர்த்துக்க போகிறோம். சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இறக்கிக்க போகிறோம்.
அப்போ தான் நமக்கு அந்த பாதாமில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போய் வெந்து நமக்கு அருமையான டேஸ்ட்டில் வந்து இந்த badam milk வந்து கிடைக்கும்.
பாருங்கள், நல்லா வந்து நமக்கு கொதிச்சு ஒரு 2 நிமிஷம் போல் நமக்கு குக் ஆகி வரணும்.
இப்போ வந்து பாதாம் வந்து சேர்த்தாச்சு.
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
நல்லா ஒரு 2 பொங்கு வந்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நமக்கு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், பாதாமோட பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிட்டத்தட்ட 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு வச்சாச்சுங்க.
க்ரீமியாக வந்து பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம ஸ்வீட்னஸ்க்காக
நமக்கு badam milk நல்லா க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி இதில் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம்.
போட்டு டௌரி இந்த பால் வந்து நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க.
நான் வந்து 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேங்க. சர்க்கரையை சேர்த்து சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இங்கே இந்த பாதாம் பால் ரெசிபிலைங்க பாலை வந்து நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்கிறதுல தான் மெயினான விஷயமே இருக்குங்க.
இப்போ வந்து இதோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும். பாருங்கள், சுகர்லாம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் போல் வச்சு எடுத்துக்கணும்.
சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமாங்க கிட்டத்தட்ட 3 நிமிஷம் போல் நல்லா வந்து பாலை வந்து பொங்கு காய்ச்சி கொதிக்க வச்சாச்சு.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு 1 லிட்டர் பால் வந்து நம்ம எடுத்துருந்தோம். நல்லா பாருங்கள், பால் வந்து பிரிஞ்சு பாருங்கள் 600 650 ml அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், நமக்கு க்ரீமியான badam milk வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா க்ரீமியாக வந்து நமக்கு இந்த badam milk ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம இதுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து இன்னுமே அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு இந்த badam milk வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பாதாம் மில்க்கை அடுப்புலேருந்து இறக்கிட்டுங்க. நல்லா வந்து ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணிக்க போகிறோம்.
கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு.
இந்த பாதாம் மில்கை வந்து அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு இது மாதிரி நீங்கள் ஆற்றி விட்டு ஆற்றி விட்டு ஆற வச்சு வச்சுக்கோங்க.
இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பாதாம் வந்து பீசஸ் போடணும்னு போட்டுக்கலாம். பாருங்கள், வந்து பாதாம் வச்சு
அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 4 மணி நேரம் போல் நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு நல்லா சில்லுன்னு badam milk வந்து ரெடி ஆயிருங்க.
இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கிட்டத்தட்ட நல்லா சில் பண்ணி எடுத்தாச்சு.
4 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தோன்னா நமக்கு சூப்பராக சில்லுன்னு badam milk வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ வந்து இது வந்து மேலே ஆறிடும். இது வந்து நல்லா நம்ம
ஒரு சின்ன லேயர் வந்து ஆடை வந்து அதில் சேர்ந்துருக்கு. இதை வந்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுருக்குங்க. இது மாதிரி கரைச்சி விட்டதுக்கப்புறமா நமக்கு எந்த கிளாஸில் வந்து சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கிளாஸில் வந்து இந்த பாதாம் மில்கை ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிக்கோங்க.
ஏற்கனவே இந்த பாதாம் மில்கை நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்துருக்கிறதுனால ஐஸ் க்யூப்ஸ் வந்து தேவைப்படாதுங்க. ரொம்ப சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வேணும்னா 2லேருந்து 3 ஐஸ் க்யூப்ஸ் போட்டு இந்த பாதாம் மில்கை வந்து சேர்த்து குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, வீட்டிலையே அருமையான Creamy Badam milk வந்து செஞ்சிட்டோம். குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா இதில் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ்னு எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது. சுகர், மில்க், பாதாம், அது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கோம்.
ஒரு அருமையான மில்க் ஷேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள்.
ரொம்ப ரொம்ப ஈஸியானது, நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்துடலாம் குட்டீஸ்க்கு.
ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக வந்திருக்குங்க.
கடைகளில் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்களும் ஒரு முறை இந்த க்ரீமியான badam milk recipe செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.